ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பவானி சாகர் டேமுக்கு வந்திருக்கோம். பவானி சாகர் டேமில் என்னென்ன இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு மீன் வலை கடைக்கு வந்திருக்கோம். அங்கே மீன் வலை கடையில் இருக்க நண்பர் அவர்களை பார்க்க வந்திருக்கோம். இதை பற்றி, மீன் வலையை பற்றி நம்ம நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். அங்கே உள்ள வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் பிரதர்.
வணக்கம் பிரதர்.
உங்களோட பேர், நீங்கள் எந்த ஊர், நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
என் பேர் வந்து மனோஜ்குமாருங்க. நான் வந்து பவானி சாகர் டேமில் இருக்கிறோம். பவானி சாகர் டேமில் மீன் பிடிக்கிறவங்களுக்கு நாங்கள் வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம். மீன் வலை எல்லாமே சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறோம். அவங்க தேவைக்கேற்ப என்னென்னு கேட்குறாங்களோ வலை, கயிறு, ஈயம், தூண்டி எது கேட்டாலும் சரி நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்குறோங்க.
இது எத்தனை வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நான் வந்து ஒரு 5-6 வருஷம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
6 வருஷம் அனுபவம் இருக்குது இதில்.
அனுபவம் இருக்குதுங்க.
இப்போ வலை இருக்குல்ல, வலையில் எத்தனை வகைகள் இருக்கு?
வலையில் வந்து 161 இருக்குது, 20, 23, 28, 32 நிறைய ஐட்டம் இருக்குதுங்க. ஒவ்வொரு கம்பெனிலேருந்து ஒவ்வொரு நேரம் தருவாங்க நம்மளுக்கு. நம்மளுக்கு எது தேவைப்படுதோ அதை நம்ம எடுத்துக்கலாங்க.
அது 23 28 சொல்கிறீங்களா?
ஆமாங்க.
அது வந்து வலையோட கண் அளவா?
நிறம் சைஸுங்க. நரம்பு சைஸ் வந்து 23.
கொஞ்சம் காட்டுங்களேன்.
இது வந்து 15ங்க.
ம்.
இது 15.
இது அந்த இந்த சைஸ் திக்னஸ்.
இது திக்னஸ், நரம்போட திக்னஸ் வந்து 15ங்க.
Okay okay. ம். இது
இது 15ங்க.
16 16 கொஞ்சம் திக்னஸ் வந்து கூட இருக்கும்.
16ங்க. இது
ம் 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 பார்க்கலாம்.
திக்னஸ் வந்து 32 ஒன்று இருக்குதுங்க. 32 பார்க்குறீங்களா? இது வந்து 32ங்க.
இது வந்து திக்னஸ் கொஞ்சம் கூட இருக்கும்ல.
திக்னஸ் வந்து கூடுதலாக இருக்குங்க.
ம். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
இது வந்து பெரிய மீனுக்கு போடுவாங்க.
ம். இதான் அதாவது மீன் வலை வந்து இந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா?
இது 28ங்க.
இது வந்து குளத்துல மீன் பிடிக்கிறதுக்கு தானே இது?
இதில் டேம் இல்லைங்க.
டேமில், குளத்துல பிடிச்சிக்கலாம்ல.
டேம் குளத்துலையும் பிடிக்கலாம், டேம்லேயும் பிடிக்கலாம்.
இப்போ இதில் வந்து எப்படி மீன் பிடிப்பாங்க?
இது வந்து கீழே வந்துங்க இந்த ப்ளூ கலர் கயிறு போடுவாங்க, வெயிட் போடுவாங்க.
ஓகே.
மேலே வந்து மேல் லைனுக்கு வந்து இந்த வெள்ளை கலர் கயிறு போடுவாங்க.
ம். இந்த கயிறு.
இந்த கயிறு.
சரிங்க. இதை போட்டு இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று பிடிச்சிக்குவாங்க, அப்படி தானே?
ஆமாங்க, ஆமாங்க.
பிடிச்சிட்டு போவாங்களா இல்லை கட்டி விட்டு நைட்டு ஃபுல்லாக விட்டுருவாங்களா?
இல்லைங்க, போட்டு வந்துடுவாங்க. நைட்டு போய் பார்க்குறதாங்க.
நைட்டு ஃபுல்லாக பார்க்குறது. இந்த கண் சைஸ் என்னதுங்க?
இது வந்து 85 mm சொல்லுவாங்க.
ம். 85 mm.
mm ஒவ்வொரு சைஸ் இருக்குதுங்க.
ஓகே. இது
அவங்களுக்கு தேவைப்பட்ட சைஸ் நாங்கள் கொடுப்போங்க.
அதாவது இந்த கண் சைஸுக்கு மேலே உள்ள மீன் தான் இதில் மாட்டும் இல்லையா?
ஆமாங்க.
சின்ன கண் வலை இருக்குங்களா?
சின்ன கண் வலையும் இருக்குதுங்க நம்மக்கிட்ட.
அது என்ன மாதிரி வலைங்க அது?
அது வந்து நம்மளுக்கு 1/4 கிலோ மீன்லேருந்து எல்லாம் மாட்டுங்க.
சரிங்க.
1/4 கிலோ மீன், அப்புறம் இதில் வந்து அரை கிலோ மீன் மாட்டுங்க.
ம். இது லென்த்து எவ்வளோ இருக்குங்க?
இது வந்து ஒரு 200 மீட்ரு வருங்க.
200 மீட்ரு. இப்போ நாங்கள் எனக்கு வந்து ஒரு 100 மீட்டரில் கிடச்சா போதும் அப்படின்னா அந்த மாதிரி கொடுப்பீங்களா?
அவங்க வந்து மீட்ரு கணக்கு கேட்க மாட்டாங்க. அதிகமாக வந்து கிலோ கணக்காக தான் கேட்பாங்க.
கிலோ கணக்கு.
அரை கிலோ, 1 கிலோ, 10 கிலோ, 30 கிலோ, 40 கிலோ அவங்களுக்கு தேவைக்கேற்ப அளவுக்கு நம்ம கொடுப்போம் நாங்கள்.
ம்
அப்புறம் ஃபோன் பண்ணி வெளியே இருந்து கேட்டாலுமே நாங்கள் வந்து கொரியர் மூலியமாக பண்ணி கொடுத்துருவோம் நாங்கள்.
ம் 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 ம்.
இப்போ கிலோ வந்து இப்போ இந்த வலை இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
இது வந்து ஒரு வலை என்ன கிலோ வரும்?
ஒவ்வொரு சைஸ் நேரம் பொறுத்தில் ஒவ்வொரு ரேட்டு வருங்க. இது வந்து 600 ரூவா வருங்க.
இது வந்து 600 ரூவா வரும்.
ஆமாங்க.
ஒரு வலை வந்து 600 ரூவா வரும்.
ஆமாங்க.
இப்போ வந்து ஒரு கிலோ இருக்குல்ல, 970 கிராம் இருக்குது.
970 கிராம் இருக்குதுங்க. ஆமாங்க. நம்ம கிலோ கணக்கு வெயிட் எவ்வளோ வெயிட் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட் வாங்கிக்குவோங்க.
அதாவது 600 ரூவா இருந்தால் இந்த வலை ஓகே தான், வலையை வாங்கிக்கலாம்.
ஓகே, வாங்கிக்கலாங்க.
இதோட சேர்ந்து இந்த நரம்பு கயிறு.
கயிறு இதெல்லாம் வந்து தனித்தனியாக வாங்கிக்க வேண்டியதுதான் சார்.
இது என்னதுங்க? இது என்னதுங்க?
இது வந்து வெயிட்டுங்க.
வெயிட்டு.
இதை கீழே போடுவாங்க, தண்ணிக்குள்ளே போகிறதுக்கு இதை வெயிட்டுங்க.
சரிங்க.
ஈயம் சொல்லுவாங்க.
ஆ ஆ. இது எங்கே அப்போ?
இந்த கயிறில் போடுவாங்க.
ஓ, கயிற்றுல அங்கங்கே கட்டி விட்டால் போதும்.
கடிச்சுக்கோணும், சுருட்டி விடுவாங்க.
ஓ, சரி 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 சரிங்க. ஓகே. இது இல்லாமல் வேறு என்னென்ன நம்மக்கிட்ட இருக்குங்க?
நம்மக்கிட்ட அந்த வீச்சு வலை ஒன்று இருக்குதுங்க, கேட்பாங்க.
சரிங்க.
வந்து வீசி பிடிக்கிறவங்க வீச்சு வலை கேட்பாங்க.
ம்.
அப்போ அரிவலை ஒன்று இருக்குது, அரிவலை கேட்பாங்க.
அரிவலைங்கிறது என்னது?
அரிவலை வந்து இந்த வலை இந்த மாதிரி வலை தான் கேட்பாங்க.
ம்
இது அரிவலைன்னு சொல்லுவாங்க.
ம்
4 பேர் 3 பேர் கட்டி இழுக்கிற மாதிரி வருங்க.
ம். இது வந்து கயிறு தானே?
குளத்துல குட்டையில்.
இது கயிறு.
ஆமாங்க, குளத்துல குட்டையில் கட்டி இழுப்பாங்க.
ம். சரிங்க. இது என்ன வலைங்க?
இது வீச்சு வலைங்க.
இது கொஞ்சம் ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
இது வந்து வீச்சு வலைங்க. வீசி பிடிக்கிறவங்க வாங்கிட்டு போவாங்க.
இது குளத்துல ஆற்றுல இதெல்லாம்.
குளத்துல ஆற்றுல வீசுகிறவங்க வீசி பிடிப்பாங்க.
இது என்ன சைஸுங்க? இது
இது சின்ன மீன்லேருந்து பெரிய மீன் எல்லாம் வருங்க.
எல்லாமே பிடிக்கலாம். ஆ, கீழே வந்து இரும்பு போட்டுருக்கோங்க, வெயிட்டு போட்டுருக்கு.
வெயிட்டு
இதுலேயே உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது.
கலர்ஸ் இருக்குது.
சின்னது.
ஹைட்டு தகுந்த மாதிரி அடிக்கணக்கும் இருக்குது. 10 அடி கேட்பாங்க, 7 அடி கேட்பாங்க.
ஆ. ம்
அதுக்கு தகுந்த மாதிரி நான் கொடுப்பேங்க.
ம். இதை விட சின்ன சைஸ் இருக்குங்களா?
சின்ன சைஸ் இல்லைங்க நம்மக்கிட்ட. இதே அது வந்து 10 அடி வருங்க.
அது என்ன சைஸுங்க? இது 10 அடி.
ஆமாங்க,
ஓ, இது வந்து ஆ,
இது வந்து 10 அடி வருங்க. வீசி பிடிப்பாங்க.
இது வந்து 10 அடி வரும்.
ஆமாங்க.
ஓகே. இது என்ன வலைங்க?
அது வந்து ரெடிமேடு வலைங்க.
ஆ
அந்த வந்து டூரிஸ்ட்க்கு வந்து கேட்குறனால நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருப்போம்.
ஆ.
அதை அப்படியே கொடுத்துருவோம். அவங்க அப்படியே போட்டு தண்ணியில் போட்டு மீன் பிடிக்கலாங்க.
ஓ, இது ரெடிமேடாக அப்படியே.
ரெடிமேடு அப்படியே.
ஆ.
அதெல்லாம் வந்து நீங்கள் வாங்கிட்டு போய் பின்னல் பண்ணுறோன்னு ரெடி பண்ணுறோன்னு இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்குறேங்க.
ம். சரிங்க.
இது வந்து சின்ன வகையான மீன் பிடிக்கிறதுங்க தூண்டில்.
ம் ம்.
இது வந்து பெரிய மீன் பிடிக்கிறதுங்க.
சரிங்க. இது எவ்வளோ வருதுங்க?
இது ஒன்று 30 ரூபா வருங்க.
ம். இது இது என்ன தூண்டிலுங்க?
இது வந்து அவுரி மீன் பிடிக்கிறதுங்க.
அவரி மீன் பிடிக்கிறது. இது எவ்வளோ வருதுங்க?
10 ரூபா வருங்க.
சரிங்க. இப்போ இது வந்து மொத்தமாக கேட்டாலும் கொடுப்பீங்களா?
மொத்தமாக கேட்டால் கொடுப்போம், சில்லறை இதெல்லாம் கேட்டால் கொடுப்போங்க.
சரிங்க. இது எவ்வளோ வருதுங்க?
இது ஒரு பீஸ் 3 ரூபா வருங்க.
3 ரூபா வருது. இது இல்லாமல் நம்ம நரம்பு இந்த மாதிரி வாங்கிக்கலாம் இல்லையா?
ஆமாங்க.
இது ஒரு செட்டாகவே கொடுத்துறீங்க.
இது செட்டாக வருங்க.
வலை எங்களுக்கு வந்து வேணும். நான் வந்து மதுரையில் இருக்கேன், தூத்துக்குடியில் இருக்கேன், இந்த மாதிரி வெளியூர்லேருந்து கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து கொரியரில் அனுப்ப முடியுங்களா?
எல்லாம் அனுப்பலாங்க. நம்ம கொரியர் வந்து எல்லா வசதியும் பண்ணி தருவோம். அவங்க வெளியே எங்கேருந்து கேட்டாலும் சரி, அவங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் மூலியமாகவோ கொரியர் மூலியமாகவோ நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்க. நம்மளோட கடை பேர், எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, உங்களோட நம்பர் சொல்லுங்கள், கான்டாக்ட்.
நம்ம கடை வந்து பவானி சார் பஸ் ஸ்டாண்டு பக்கத்து அருகாமையில் இருக்குதுங்க. எங்கள் நேம் வந்து பி மனோஜ்குமார். நம்பர் வந்து 9655523278. கடை பேர் வந்து பழனியாண்டவர் மீன் வலை கடைங்க. கேட்டாலே சொல்லுவாங்க இந்த ஏரியாவில்.
சரி சரிங்க. இப்போ இந்த இதுலாம் இருக்கு இல்லைங்களா, இது என்னதுங்க இது?
ஆமாங்க. இதெல்லாம் டோயின் தாங்க, வலைக்கு போடுறதாங்க எல்லாமே.
ம்
ஒரு சில பேர் வந்து இந்த கயிறு போடுவாங்க, ஒரு சில பேர் இந்த கயிறு போடுவாங்க.
ம் ம்.
அவங்களுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வாங்கி வச்சுருக்கிறோங்க.
இந்த கயிறு ரேட் எவ்வளோங்க?
இது வந்து இதை விட கொஞ்சம் கூடுதலாக ஜாஸ்தியாக வருங்க.
இதை விட அதிகமாக வரும்.
ஆமாங்க.
இந்த இதோட ரேட் எவ்வளோ வருது?
இது வந்து 300 ரூவா வருங்க.
இது 350 ரூபா.
இது 350 ரூபா வருங்க.
இதோட மீட்ரு எத்தனை மீட்ரு இருக்குங்க?
இது வந்து நம்ம வெயிட் கணக்கு தாங்க எல்லாமே.
வெயிட்டு கணக்கு தான்.
ஆமாங்க.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
ரொம்ப thank you.